பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு எல்லாமே இருக்குங்க. கேரட் இல்லை, அவரைக்காய், பீன்ஸ் இருக்குது. இன்னைக்கு வத்ராப்பு சுற்றி உள்ள எல்லா ஊர்லேயுமே பொங்கல்.
அதனால காய் காலியாக போச்சு.
அதனால் கேரட்டு மட்டும் காலியாக போச்சு. மற்ற எல்லா காயும் இருக்குது, வந்து வாங்கிக்கலாம். சார் வணக்கம் சார். சாருக்கு என்ன வேணும்?
அவரைக்காய் என்ன விலை?
சார், அவரைக்காய் கால் கிலோ 30 ரூபா சார். ஆமாம்.
சரி, எனக்கு 1 கிலோ தக்காளி கொடுங்க.
1 கிலோ போகுமா தக்காளி? இந்தாங்க. ஆமாங்க சார். செல்வனே கூட பிடிங்கக்கா. அவர் அப்படித்தான் சொல்லுவார், நீங்கள் கூட ஹெல்ப் பண்ணுங்க. சாருக்கு என்ன வேணும்னு கேட்டு போடுங்கக்கா. பெரிய தட்டு ஒன்று கொடுங்க.
அவரைக்காய் ஒரு 50 ரூபாய்க்கு போடு.
அவரைக்காய் 50 ரூபாய்க்கு அரை கிலோ போட்டு விடுங்கக்கா. தூக்கி போட்டுருங்க சார். சார், தக்காளி 1 கிலோ.
கத்திரிக்காய்.
கொஞ்சம் பிஸி. நூக்குலா, நூக்குலா எடுத்துக்கோங்கக்கா, பார்த்து போடுறேன். ஆச்சி, பாவக்காய் எவ்வளோ போடுங்க?
அது இருக்கிறத மட்டும்.
நாங்கள் 15 ரூபாய்க்கு. 15, 30, 40, 30, 60. நாங்கள் 60, 10, 70. வேறு வேறு எதுவும் வேணாங்களா? ஆமாம். ஹாய் நண்பரே, வணக்கம் சார்.
400 அவரைக்காய் 50 ரூபான்னு சொல்றப்ப.
வெண்டைக்காய் லைட்டாக வதக்க போறீங்களா? எதுக்கு அண்ணா? நீ காயெல்லாம் நல்லா இருந்துச்சானே? சரிங்கண்ணே, நன்றிண்ணே.
தக்காளி கூட எடுக்க மாட்டேன், நாளைக்கு போற எடுத்து.
சரிங்க. கேட்டாங்க அக்கா, 60. வேறக்கா?
பாவக்காய்
அண்ணே.
பாவக்காய்
சரி சரி. நேற்று பாவக்காய் வந்து கொஞ்சம் வேகமாக முடிஞ்சிருச்சுங்கக்கா.
நான் மளிகை கடைக்கு வந்தேன், சரி பாவக்காய் இருக்கான்னு பார்த்துட்டு போயிடுவோம்.
ஆ.
மல்லி, கொத்தமல்லி.
சரி, இந்த எக்ஸல் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொஞ்சம் வேலையாக இருக்கேன், நான் வந்துட்டேன்.
மல்லியெல்லாம் பிடிக்கல.
நான் ஃப்ரீயாக தான் இருந்தேன், இப்போ தான் கஸ்டமர் ஃபுல்லாக வந்துட்டாங்க. வேறக்கா?
நேற்று மல்லி இலையெல்லாம் இல்லன்ட்டாங்க, கொடுக்காம கருவேப்பிலை.
தக்காளி தனியாக போடுங்க.
இந்த தட்டை கையில் வச்சுக்கோங்க.
தக்காளி தனியாக.
Hi hi hi. நாங்கக்கா 40, 10, 10, 20. மல்லிக்கொலை காலி ஆயிடுச்சு.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க மல்லியில். நான் வீடே எனக்கு எப்போ வேணாலும்
நாங்கள் இதுதான் இல்லைங்க்கா, மல்லி நைட் வர முடிஞ்சிருக்கேன்.
நேற்று மல்லியில கொடுக்கலனே, நாளைக்கு வந்து வாங்கிக்கோனாரு அண்ணே.
நாளைக்குன்னா பகல்ல வாங்கக்கா. 20, 15, 35 நேரம் வரீங்க.
கத்திரிக்காய் கால் கிலோ போடுங்க.
நான் 30, இது ஒரு 20, 50 அக்கா.
எவ்வளோண்ணாக்கா? எவ்வளோ தம்பி கால் கிலோ
காக்கில் வாங்க போ.
50, 20, 70 ரூபா ஆச்சு. என்ன பாருங்க, நான் ஒரு கணக்கு சொல்கிறேன்.
தக்காளி போடுங்க.
20, 15, 35, 10, 45, 55, 75. வேறங்க.
இது பத்தா சின்ன மட்டும்
ம், சுரக்காவே கிடைக்கலக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
தக்காளி நல்லா பழமாக போடுங்க, கெட்டிமாக இருக்கிறத போடுங்க.
கெட்டியாக தான்க்கா இருக்குது. மேக்ஸிமம் இப்படி தான் வருது. இருக்க வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ஏன் நிறையா போட்டீங்க?
ஓரமாக இருக்கட்டும். அதே இதில் எதுக்கு போடுறீங்க? ஓரமாக இங்கே கணக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா தான் போட்டுருக்கேன். 105 வேற 30 ரூபா, 105 ரூபா ஆச்சு. அக்கா நீங்கள் எடுத்துட்டீங்களா?
தக்காளி கிலோன்னு போடுவாயா?
ஆமாங்க.
அரை கிலோ உருளைக்கிழங்கு.
உங்களுக்கு பொடி பாவக்காய் வேணுமா? பொடி பாவக்காய் வேணுமா?
ஆஹா, இல்லை வேண்டாம்.
அவங்க இப்போதான் நிறைய கஷ்டப்பட்டு கிழங்கு பாருங்க.
சின்ன வெங்காயம் கிலோ எவ்வளவு?
50ல இருக்கு, 70 ரூபால இருக்கு. 5 ரூபா சில்லறை இருந்தா கொடுங்க. ஹாய்,
என்ன சேனலு?
நாங்க யூடியூப் சேனல்.
அதான் யூடியூப் தான் காய்கறி சேனலாங்க.
காய்கறி கடைக்கு,
ஆமா, இன்ன வரையும் சும்மா இருந்தாங்க. நான் லைவ் போட்டேன், கடைசி பார்த்தா ஆள் இல்லை.
5 ரூபா கேட்டீங்க.
அதாவது மல்லிச்செடி இல்ல புதினா இல்லன்னு.
என்ன இல்லைன்றது இருக்கு.
5 ரூபா கேட்டீங்க.
இன்னும் கொஞ்சம் எடுத்தாங்க. 5 ரூபா கொடுங்க.
ஏ காக்கிலோ ஒரு கிலோ இல்ல, நீ வரல ஒரு கிலோவுக்கு குறைக்கிட்டு என்ன குறைக்க சொல்லுவா?
5 ரூபா இல்லை, அதில் இஞ்சி கொடுங்க 10 ரூபாய்க்கு.
கால் கிலோ போதும்
அப்படின்னு 5 ரூபாவாக்கா?
அரை கிலோ 10, அரை கிலோ 15 ரூபா தாங்க.
போதும் போதும் போதும்.
சரி, 15 ரூபாய்க்கு இருக்கு.
இந்த இது கால் கிலோ. நூக்கல் கரணிப்பு இருக்கா?
என்ன? இல்லைக்கா, 15 ஒரு 20, 35 வேறக்கா.
கால் கிலோ போதுமாடா?
தர்ணிக்கானா
20 ரூபாய்க்கு போதுங்க.
தர்ணிக்கானா
கரணிப்பு அந்த ப்ளூ கலர்ல இருக்கும் சாம்பாருக்கு.
அந்த
அவரைக்காய் கால் கிலோ போதும்.
சரியா? ரெண்டு வண்டி இருக்கு, என்னால் எடுத்து போங்க. 1960 ஓட்டி பாருங்க.
அவ்வளோதானே? எவ்வளோ வச்சுனே? ஆ போதுங்க.
போமாக்கா, இது 35, இது 30, 65 ரூபாங்க. பையன் இருக்கா?
இருக்கு.
என்ன எது அது? என்னது மாட்ட போறீங்க?
தக்காளி எவ்வளோண்ணே?
தூக்கி வச்சிட்டீங்களா? சரி, 65. தக்காளி 30 ரூபாங்கக்கா அன்னைக்கு. நாளைக்கு இன்னும் தக்காளி விலை கொடுங்கக்கா.
அது என்னண்ணே சட்டினிக்கு மல்லி புதினா 10 ரூபாய்க்கு.
இல்லைக்கா, மல்லி உறுப்பில் கொடுத்துறோம், சட்னி கொஞ்சம் கொடுங்காங்க. அது சட்னிக்குன்னா 10 ரூபாய்க்கு வாங்க, 10 ரூபாய்க்கு வாங்க.
சட்னி கொஞ்சம் கேட்க வேண்டியது.
என்னடா நான்
அதான் ஓப்பனாகவே கேட்காங்க, சட்னிக்கு எனக்கு மல்லி உரப்பில் விட நான் சட்னி அரைக்க மாட்டேன். அதே சட்னிக்குன்னா 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. இப்போ அவங்களும்
நல்லதா இருக்கே, பரவாயில்லையே.
அதே மாதிரி புதினா இல்லாமல் நேற்றுனா ஒரு ஆள் இங்கேயே இருந்துட்டாரு. காலையில் புதினா கொடுத்து அனுப்பி நைட்டு வந்து ஒரு தங்கிட்டாரு. புதினா இல்லாமல் நான் எப்படி என் பொண்டாட்டிட்ட பதில் சொல்ல அப்படின்னு.
ம்.
கொடுங்க சார்.
என்ன பாப்பாப்பா?
ஹாய் ஹாய் அக்கா. அக்கா நீங்கள் எங்கேயோ வேலைக்கு போகிறதா கேள்விப்பட்டேன். கௌசி மாரிமுத்து ஹாய். மஸ்தான் நல்லா இருக்கீங்களா? 30 ரூபாய்க்கு
சேனக்கிழங்கு ஒரு அரை கிலோ
சேனக்கிழங்கு அரை கிலோ.
ஆனால் புதுசாக இருக்கு. அது போதும்.
அப்பா வாயேன்
எவ்வளோ இருக்கு?
சார். 600 இருக்கு சார், 45 ரூபாய்க்கு. என்ன ஆனால் இது புது கிழங்கு தான்.
அரிக்குமோ?
புது கிழங்கு எல்லாமே ஊறத்தான் சார் போகும். பழைய கிழங்கு வாங்க மாட்டேங்க. அந்த இருக்கு பாருங்க, அது பழைய கிழங்கு.
இதா?
அதோட சேர்ந்த ஃபுல்லாக சிட்டைகளுக்கு போட்டு விட்டேன். யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க.
தம்பி திறக்கலாமாங்க?
நான் பழைய கிழங்கு தான் வாங்கியிருக்கேன்.
அது அரிக்காது, ஆனால் கொஞ்சம் கழிவு போகும்.
ஆமாம்,
எல்லாம் ரெடியா வரேன்.
கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும்.
கருவேப்பிலை.
ம், சொல்லு.
சார் இந்தாங்க சார்.
கருவேப்பிலை மட்டும்.
என்ன சார் கருவேப்பிலை நாட்டு கருவேப்பிலை இருக்கு.
நீங்க இல்லையே.
கேரட் இருக்கேன்.
பைய பிடிக்கீங்களா மாமி? நீங்கள் பைய பிடிங்க.
வர வர
இங்கே.
இது 60 ரூபாய், இது 30 ரூபா, 90 ரூபா கொடுங்க.
எத்தனை கிலோ தம்பி?
2 கிலோ 2 கிலோ 90, இது ஒரு 30, 120, 120, இது ஒரு 40, 160, 160. இந்த பொல்லங்காய் எடுத்து உள்ள வச்சுக்கோங்க.
அதே உங்களுக்கே வாங்கிட்டு மதியத்துக்கு இறக்கலாம்ல.
இது பாப்பா காலையில் வந்து
சட்னிக்கு
ஆமா, அது அவனோட.
எதுக்கு இந்தா போட்டு.
சட்னி அதுக்கு கூட இது
இப்பதான் ஒருத்தங்க கேட்டாங்க, சட்னிக்குன்னு இல்லாம கேட்காங்கன்னு. அடுத்த வார்த்தை கேட்ட சட்னிக்கு நான் என்ன பண்ணேன் கேட்டாங்கல்ல மாமி, அவங்க சட்னிக்குன்னு இல்லாம கேட்பாங்க அப்படின்னு.
இது கொடுத்தவங்களே எங்களுக்கு போதும் சட்னி.
அதைத்தான் போடுறோம் பாரு.
இல்லையா?
இப்போ சட்னிக்கு சட்னிக்கு இல்லாம மல்லி கேட்காங்கன்னாங்க.
ஏதோ இட்லி விராண்டிங்களா?
வாங்கிட்டு வந்துட்டேங்க.
கணக்கு
நாளைக்கு எனக்கு யாருக்கு
நன்றிக்கு இங்கே மிளகார.
அரை கிலோ பச்சை மிளகா, மிளகா.
இஞ்சி யாரா?
மிளகா
நல்லா.
எழுது.
முருகனே,
எல்லாமே
இந்த ஹை ஸ்கூலுக்கு வாங்கினாங்கல்ல,
ஆமா.
அது 950.
ஆமா.
இதை போய் நந்தியில் கொடுத்துருங்க.
ம்.
இது ஸ்கூலுக்கு வாங்கினது, இன்னைக்கு ஓனர் வாங்கினது. ரூபா கொடுத்தா வாங்கிக்கோங்க, இல்லாட்டி நாங்கள் ஸ்கூலுக்கு வாங்கினது ஓனர் கடையில் கொடுக்க சொன்னாங்க.
ம். ம். சேர்த்து விட்டா அப்பதான் இருக்கும். சேர்த்து விடுவா.
கேட்டு காலையில் வாங்க, நல்ல கேட்டு தான். கேட்டு முடிஞ்சு. இன்னைக்கு ஊர் பொங்கல் ஃபுல்லாக, அதனால படபடன்னு முடிஞ்சு.
ஆமா.
160, ஒரு 70, 180. இன்னும் ரெண்டு போடுங்க. 180, இது ஒரு 70, 250.
வேறயா?
வேற 250, 250.
இஞ்சி எவ்வளோன்னு? சொல்லி 50.
இஞ்சி கால் கிலோவா?
ரெண்டு சேர்ந்து கால் கிலோ.
20 ரூபா. எவ்வளோ போட?
கால் கிலோ போடுங்க.
270. வேற மிளகா வேணுமா?
ஆமா. ம்.
80 வேறயா?
280, 230, 300. வேற தக்காளி.
ம். நான் சேர்த்து விட்டு பாரு, இருக்காங்க ஒழுங்கா இருக்கா என்ன பார்த்து விடுங்க. ம். ஆ. ஆமா.
பழம் உடையில, ஆனால் ஜெல்லி மாதிரி இருக்கு.
அதான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அதான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
350, 360.
நான்
வேற
குழு இல்லை, சங்க குழு.
இந்தாங்க.
ரூபா எடுத்துருக்கியாப்பா?
கொடுங்க.
இந்த அரை கிலோ தக்காளி.
எவ்வளோ 20 ரூபா.
சரி, நாங்கள் 30 ரூபா.
20 ரூபா, 4 ரூபா இருக்கு.
30 ரூபா.
3 ரூபா இருக்கு.
என்ன எவ்வளவு?
30.
ம்.
நாளைக்கு இன்னும்.
ம். அவன் வந்து வாங்கிட்டு போயிட்டான். காலைல அங்கிட்டு வாங்கினு.
60 ரூபா ஆச்சு.
வருது.
போதும்.
காலையில போட்டு விடுங்க.
என்ன எடுத்துட்டீங்களா? என்ன எடுத்துட்டீங்களா?
நாங்க
காலையில் புறத்தை வாங்கினேன்டான்னு.
இன்னொன்று பையன்.
அதைத்தான்டா அதுக்கப்புறம் வாங்கினேன்டா 10 மணிக்கு.
போது.
10 மணிக்கு வாங்கிட்டு தான் நான் காசு போட்டு விட்டேன்.
சரி, மல்லி இல்லை, கருவேப்பிலை மட்டும்தான் இருக்கு. வச்சுக்கோங்க. அடுத்த வரையில் வாங்கிக்கிறோம்.
கருவேப்பிலை இருக்கா?
ஆமாம்,
புதினா இல்லையா?
புதினா இல்லை.
வாங்க.